ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான sweet recipe தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த நான் 3 நட்ஸையுமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த 3 நட்ஸையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குட்டி குட்டி பீசஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் குலோப் ஜாமுன் மிக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்வீட் நம்ம செய்ய போகிறோம். இது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து குலோப் ஜாமுன் மிக்ஸை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பேக்கெட்டில் இருக்குது அப்படின்றனால லைட்டாக வந்து குட்டி குட்டியாக கட்டி பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா வந்து உதிர்த்து விட்டுக்கிட்டேன். எல்லா பேக்கெட்லேயுமே அப்படி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். அப்படி நம்ம வந்து தண்ணி ஊற்றி பிசையும் போது நல்லா அந்த மாவு பதத்துக்கு வராது. ஸோ அதனால் இந்த மாதிரி எந்த ஒரு பேக்கெட்டில் உள்ள மாவு இந்த மாதிரி எதாக இருந்தாலுமே ஃபுல்லாக இந்த மாதிரி உதிர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நான் வந்து பிசைய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருண்டையுமே வந்து பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஜீராவுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். ஜீராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகரு வித் வந்து தண்ணியெலாம் சேர்த்துட்டு ஃபுல்லாக நான் வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சு அதுக்கப்புறமா காய்ச்ச ஆரம்பிப்பேன். இப்போ தண்ணியுமே வந்து கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு இதை நான் ஃபுல்லாக வந்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம வந்து கேஸில் வச்சு நம்ம வந்து லைட்டாக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் நான் வந்து தட்டி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து ஒரு பக்கம் தனியாக வந்து கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்தாண்ட சைடில் வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம வந்து விட்டு வச்சுருந்தோம். இப்போ மாவுமே நல்லா சூப்பராக செட் ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த மாவு வந்து நல்லா டைட்டாக கையில் வந்து நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து கொஞ்சமாக எடுத்து ரவுண்ட் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் பண்ணிவிட்டு அதை தட்டிட்டு உள்ளே வந்து லைட்டாக ஒரு குழி மாதிரி பறித்து அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே வச்சு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அதை வந்து மூடிக்க போகிறோம். மூடிட்டு இது மறுபடியுமே ரவுண்ட் பண்ணி கையில் தட்டி நம்ம வந்து திரும்ப ஒரு ரவுண்ட் ஷேஃபுக்காக நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மக்கன் பேடான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து ஸ்வீட் கோவா இதெல்லாமே போட்டு செய்வாங்க. ஆனால் நான் சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் மாவு வச்சே நான் செஞ்சுருக்கிறேன். ஆனால் சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து செஞ்சுட்டோம் பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையுமே வந்து கரெக்டாக அதே மாதிரி ரவுண்ட் பண்ணி நம்ம அந்த மாதிரி எல்லா மாவுமே வந்து நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். குலோப் ஜாமுன் ஸ்வீட்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை ஏதாவது நீங்கள் ஸ்வீட் செய்கிறீங்க அப்படின்னு நம்ம வந்து மாவு வந்து நல்லா கையில் அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து நீங்கள் வந்து ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து உடஞ்சும் போகாது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரிசல் விடவும் விடாது. நல்லா கையில் அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து நீங்கள் வந்து பிசையும் போது உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராகவே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். ஸோ இந்த டிப்பை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா உருட்டும் போது நல்லா கையில் ரெண்டு கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து உருட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 12 பீஸ் அளவுக்கு தான் வந்து வந்துச்சு. நான் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி இப்போ நான் வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ண வேண்டியதான். இப்போ நான் வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு நல்லா வந்து ஆகி வரும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப கருகிடுச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே இந்த கலருக்கு வந்ததுமே நீங்கள் வந்து எடுத்துருங்க. உள்ளே வந்து வேகாமலாம் இருக்கும் அப்படின்லாம் வந்து நீங்கள் நினைக்க வேணாம். உள்ளே நல்லா ஃபுல்லாக வெந்து தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு ஜீராவுமே எனக்கு ரெடி ஆகிடுச்சு. அதையுமே இந்த பேடாவில் வந்து நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு இப்போ இந்த பேடா எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஹீட்டோட இந்த ஜீரா ஊற்றுனதுனால லைட்டாக வந்து மேலே நல்லா உப்பி வந்திருக்கு. அதனால் எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி போட்டு அப்படியே ஒரு ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக எனக்கு ரெடியாயுமே வந்து வந்துருந்துச்சு. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். நான் காமிச்சதுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஊறினதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நல்லா பெருசாகி வந்திருக்குன்னு தெரியும். நல்லா ஜீரணம் நல்லா ஊறி நல்லா சூப்பராகவே வந்துருந்துச்சு. எனக்கு பார்க்கும்போதே டெம்டிங் ஆகிடுச்சு, சரி சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. கார்னிஷிங்காக அது மேலே வந்து கொஞ்சமாக நட்ஸு தூவி நம்ம வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.